Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC-லேருந்து நம்ம டெய்லியும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். அலகு ஆறு வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம அலகு அஞ்சு தான் பார்த்துட்ருக்கோம். அலகு அஞ்சில் பார்ட் ஒன் வந்து பார்த்துட்டோம். ஒரு பார்ட் ஒனில் எத்தனை கொஷின்ஸ் பார்த்தோம் அப்படின்னா செவன்ட்டி செவன் கொஷின்ஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? நமக்கு இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா இங்கிலீஷில் கொடுத்துட்டு நமக்கு தமிழில், அதாவது ஆங்கிலத்தில் கொடுத்துட்டு இல்லை பிறமொழி சொல் கொடுத்துட்டு நமக்கு தமிழில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதான் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள் வந்து கண்டுபிடிக்கணும். அந்த ஆங்கில சொற்களை வந்து நம்ம மொழிபெயர்க்கணும். என்னென்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Pen drive, printer, computer, keyboard, அப்புறம் ஆவணங்களோட தலைப்பு, சரிங்களா? கோப்புகள், ஃபைல்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்க, கோப்புகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடிதத்துக்கு இங்கிலீஷில் என்ன, அதுக்கப்புறம் மனுக்கள், மொழிபெயர்ப்பை புரிஞ்சுக்கிறது, இது எல்லாமே தான் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே, நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஸ்கூல் புக்கில் கொஞ்சம் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னாப்பா ஸ்கூல் புக்கில் அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. நம்ம தான் தேடி கண்டுபிடிச்சி வந்து நம்ம படிக்கணும். சரிங்களா? நமக்கு எக்ஸாம்பிளுக்கு என்னென்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா pen drive, printer, computer, keyboard, அதுக்கப்புறம் ஆவணங்களோட தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஆனால் நமக்கு இந்த மாதிரியும் கேட்குறாங்க. இப்போ ஸ்விட்ச் அப்படின்னா சொடுக்கின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இங்கிலீஷில் என்ன கொடுத்துருவாங்க அப்படின்னா ஸ்விட்ச் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. தமிழில் வந்து சொடுக்கி. அடுத்தது ஐஸ் வாட்டர் அப்படின்னா ஐஸ் வாட்டர் இங்கிலீஷில், தமிழில் வந்து குளிநீர்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? அடுத்தது கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கூல்ட்ரிங்க்ஸு, தமிழில் வந்து குளிர்ச்சாறுகள். நாலு கிரைண்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து மின் அரவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃப்ரிட்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிரூட்டும் பெட்டி. இந்த ப்ரீவியஸ் கொஷின் நம்ம பார்த்தோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்கும்போதே இந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். அடுத்தது டீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேநீர். டீனா என்ன? தேநீர். அடுத்தது வாஷிங் மிஷின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெளுக்கை இயந்திரம். சரிங்களா? வெளுக்கை இயந்திரம். அடுத்தது டெலஃபோன் அப்படின்னு என்ன? டெலஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொலைபேசி. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுவோம், தமிழ் சொல் வந்து இங்கிலீஷில் கொடுத்துருவாங்க, தமிழ் சொல். அதே வேர்ல்டு புக்கில் அதிகமாகவே இருக்குது. சிறப்பு தமிழில் லெவன்த்து சிறப்பு தமிழில் பார்த்தீங்கன்னா நிறையாவே வந்து இருக்குது. அது என்னென்னு தேடி கண்டுபி தேடி கண்டுபிடிக்கிறத எல்லாமே சும்மா ஒரு ஒரு கிளான்ஸ் வந்து படிச்சுக்கிங்க. இல்லைன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த கொஸ்டின் நம்ம பார்த்தோமா? அஸ்தட்டிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை வனப்பு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, நம்ம போன வீடியோ பார்க்கும்போது பார்த்தோம். அஸ்தட்டிக் அப்படின்னா இயற்கை வனப்பு. பயாலஜி அப்படின்னா உயிரி நூல். கிளாசிக் லாங்குவேஜ் அப்படின்னா என்னது? உயர்தனி செம்மொழி. க்ரீன் ரூம்ஸ்னு பார்த்தோம். அப்போ பாசறை, இதெல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து ஓல்டு புக்கில் உங்களுக்கு பாக்ஸ் போட்டு அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து படிச்சுக்கணும். அடுத்தது இன்ஸ்டிக், இதுவுமே பார்த்தோம், இயற்கை அறிவு. ஆர்டர் ஆஃப் நேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை ஒழுங்கு. அடுத்தது ஸ்நாக்ஸ்னா என்னன்னு சொல்லி நம்ம பார்த்தோமா, சிற்றுணா. ஸ்நாக்ஸ்னா என்ன? சிற்றுணா. இது எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்து வேர்ல்டு புக்கில் வந்து இருக்குது. சரிங்க? இந்த கொஸ்டின் பார்த்தோம், அஸ்தட்டிக் பார்த்தோம். வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். க்ரீன் ரூம்ஸ் பார்த்தோம், இன்ஸ்டிக் பார்த்தோம், ஸ்நாக்ஸ் பார்த்தோம். அப்போ நாலு கேள்வி வந்து ஓல்டு புக்கில் இருந்தே வந்துருச்சு. சரிங்களா? இதுக்கு தான் நம்ம வந்து ஓல்டு புக் வந்து படிக்கணும். அடுத்தது இங்கே பாருங்கள், இதுவுமே நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. கோப்புக்கள், மனுக்கள் அந்த மாதிரிலாம் சொன்னாங்களா, ஆவணங்களோட தலைப்பு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாருங்கள், மனுக்கள் அந்த மாதிரி ரிலேட்டடாக வந்து வரும். இன்டர்நேஷ்னல்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்டு சட்டம். கான்ஸ்டியூஷன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்பு சட்டம். அடுத்து சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா உச்ச நீதிமன்றம். ஹைகோர்ட் அப்படின்னா உயர் நீதிமன்றம். ரிட்ஸு பார்த்தோமா, சட்ட ஆவணங்கள். சரிங்களா? ரிட்ஸு சட்ட ஆவணங்கள் அதெல்லாமே இதிலே வந்துடும், அந்த கோப்புக்கள் கடிதங்கள்லாம். அடுத்தது சப்ஸ்டன்டிவ் லாஸ் அப்படின்னா சட்ட ஆவணங்கள். ப்ரொசீஜர் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, சஸ்டன்டிவ் லா அப்படின்னா உரிமை சட்டங்கள். அடுத்தது ப்ரொசீஜர்ஸ் லா அப்படின்னா செயற்பாட்டு முறை சட்டங்கள், செயற்பாட்டு முறை சட்டங்கள். அடுத்தது பாருங்க, Indian penal code. Indian penal கோட்னா என்ன பாருங்க, இந்தியன் பீனல் கோட் இந்திய தண்டனை சட்ட தொகுப்பு. நெக்ஸ்ட் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் குற்றவியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு, குற்றவியல் செயற்பாட்டு முறை தொகுப்பு. சிவில் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னா உரிமையல் செயல்பாட்டு முறை தொகுப்பு. நெக்ஸ்ட் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இந்த கொஸ்டினுமே கேட்டிருந்தாங்களா? இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்திய சான்று சட்டம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் அப்படின்னா சொத்து மாற்று சட்டம். டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்ட்னா என்ன சொல்லுவாங்க? சொத்து மாற்று சட்டம். அடுத்தது இந்தியன் சசசன் ஆக்ட், இதுவுமே பார்த்தோம். என்ன பார்த்தோம்? இந்திய வாரிசுரிமை சட்டம். அடுத்தது கோர்ட் ஃபீ ஸ்டாம்ப் அப்படின்னா நீதிமன்ற கட்டண விலை. ஓகேவா? நீதிமன்ற கட்டண விலை. இப்போ இதெல்லாமே அந்த இதில் வந்து அடங்கும். சரிங்களா? கோப்புக்கள், கடிதங்கள், மனுக்கள்லாம் போடுறாங்களே அதில் இதில் வந்துடும். அடுத்தது நியூ டுவெல்த்தில் நியூ தமிழில் வந்து கொஞ்சம் இது கொடுத்துருப்பாங்க பாருங்க. சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு என்னென்னு கொடுத்துருப்பாங்க பாருங்க. உறுப்பினர் கட்டணம். சப்ஸ்கிரிப்ஷன் என்ன? உறுப்பினர் கட்டணம். ஃபிக்ஷன் புனைவு, இதுவுமே ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான். பயோகிராஃபி அப்படின்னா என்ன சொல்லுவோம்? வாழ்க்கை வரலாறு. நெக்ஸ்ட் அர்ச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பகத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? அர்ச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அர்ச்சுனா நீங்கள் காமனாக நீக்கிறது அப்படின்னு உங்களுக்கு பேசிக்காக தெரியும். ஆனால் இங்கே பாருங்க, அர்ச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காப்பகத்தை வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மேனுஸ்கிரிப்ட் அப்படின்னா கையெழுத்து படி. சரிங்களா? கையெழுத்து பிரதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது பாருங்க, பைட்டோகிராஃபி அப்படின்னா நூல் நிரல். அடுத்தது படிப்போம் பயன்படுத்துவோம் தொடர் நிலையத்தில் சொல்லியிருக்காங்க. இது வந்து நூலகத்தில் சொல்லியிருக்காங்க. இது வந்து தொடர் வண்டியில் சொல்லியிருக்காங்க பாருங்க. பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடைமேடை. ட்ரெயின் ட்ராக் அப்படின்னா இருப்பு பாதை. ரயில்வே சிக்னல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர் வண்டி வழுக்குறி. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் அப்படின்னா பயணச்சீட்டு ஆய்வாளர். லெவல் கிராசிங் அப்படின்னா இருப்பு பாதை கடக்கும் இடம். மெட்ரோ ட்ரெயின் அப்படின்னா மாநகர தொடர்வண்டி. இதெல்லாம் நம்ம கேட்க இது கேட்க மாட்டாங்க, சும்மா பார்த்துக்கோங்க. ஓகேவா? இது வானூர்தி நிலையம் நமக்கு கிடையாது. இது வேணால் பார்க்கலாம், இது பார்க்கலாம். நமக்கு நீதிமன்றத்தில் வரும்னா இது பார்க்கலாம். அஃபிடவிட் அப்படின்னா ஆவண உறுதி ஆவணம். எலிகேஷன்னா சாட்டுரை. கான்விக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்டனை. அடுத்தது ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னா அதிகார எல்லை. பிளான்டிஃப் அப்படின்னா வாதி. சரிங்களா? இதெல்லாமே அந்த இதில் வந்து வரும். அடுத்தது பாருங்க, திரைத்துறையில் திரைத்துறையும் நமக்கு தேவையில்ல, இருந்தாலும் லைட்டாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆர்டிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவின் கலைஞர். அனிமேஷன் அப்படின்னா இயக்குப்படம். நியூஸ் ஸ்டீல் அப்படின்னா செய்திப்படம். சினிமாகிராஃபி அப்படின்னா ஒளிப்பதிவு. சவுண்ட் எஃபெக்ட்னா ஒளி விளைவு. மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ்னா ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம். கலைச்சொற்களில் வேணால் இது கேட்பாங்க, அது வேணால் பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ வரும்போது நம்ம வந்து பார்த்துக்கலாம். வங்கியும் நமக்கு தேவையில்ல.
அலுவல பொருள் அலுவல பொருட்கள் வேணால் பார்க்கலாம். ஃபைல் பாருங்கள், கோப்பு. ரப்பர் ஸ்டாம்ப் அப்படின்னா இழுவை முத்திரை. எரேசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிப்பான். அதுக்கப்புறம் ஸ்டாம்ப் பேட் அப்படின்னா மைப்பொதி. ஸ்டாப்லர் அப்படின்னா கம்பி தைப்பு கருவி. ஃபோல்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடிப்புத்தாள். ஓகேவா? அடுத்தது அடுத்தது எங்கன்னா லெவன்த்து நியூ புக்கில் சிறப்பு தமிழில் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் டுவெல்த்து நியூ புக்கில் சிறப்பு தமிழில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கணும். எபிலிட்டி ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட்னா பொருட்பாடு, நிறையா இருக்கும். அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்து நீங்கள் வந்து படிக்கணும். சரிங்களா? இப்போ அவங்க என்ன என்ன டாப்பிக்கில் கேட்டிருக்காங்க அப்படின்னா கோப்புக்கள், கடிதங்கள், மனுக்கள், மொழிபெயர்ப்புகள், அதை தான் கேட்டிருக்காங்க. அதை மட்டும் நீங்கள் படிக்கணும். ஓகேவா? இந்த ஆர்ட் எடிட்டர்லாம் பார்த்தோம். கலைப்பகுதி ஆசிரியர்கள், ஆங்கர் நெறியாளர், பீட் ரிப்போர்ட்டர் செய்தித்தாள் நிருபர், பிட் பஸ் துணக்கு செய்திகள், பியூரோ செய்தி நிறுவனம். ஓகேவா? பியூரோனா செய்தி இங்கே பாருங்க. ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல், ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர், மேகசைன்னா இதழ். சரியா? மேகசைன் இதழ். அதுக்கப்புறம் அந்த ஃபைல்கள் கோப்புகள்லாம் அதுலலாம் இது வரும் இல்லையா? காப்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா படி, காப்பி எடிட்டர்னா எழுத்துப்படி திருத்தினர், கிரைம் நியூஸ்னா குற்ற செய்திகள், எடிட்டர்னா ஆசிரியர். ஓகேவா? அடுத்தது எடிஸ் எடிட்டியர் அப்படின்னா தலையங்கம், ஃபேக் நியூஸ் அப்படின்னா பொய் செய்தி. அடுத்தது ஃபில்லர் அப்படின்னா துண்டு செய்திகள், கிராஃபிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரைபடங்கள். அடுத்தது கிரீன் ப்ரூஃப் பார்த்தோமா, திருத்தப்படாத அச்சுப்படி, ஹெட்லைன்ஸ். இந்த மாதிரி தான் அவங்க கேட்குற ஆவணங்கள், கடிதங்கள், மனுக்கள் இங்கில இருக்கும். கண்டிப்பாக எல்லாமே படித்தா தான் நம்மளால் போட முடியும். ஹெட்லைன்ஸ் தலைப்பு செய்தி, ஹாட் நியூஸ் அண்மை செய்தி. ஓகேவா? இந்த பக்கம் பார்த்தீங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, பிரிண்ட் அப்படின்னா அச்சு. அவங்க சொன்னது பிரிண்ட் சொல்லியிருந்தாங்களா? பிரிண்ட், பிரிண்டர் அப்படின்னா என்னது? அச்சு. பிரிண்டட் ஃபார்ம் அப்படின்னா அச்சிட படிவம். ப்ரூஃப் அப்படின்னா மெய்ப்பு திருத்துப்படி. ப்ரூஃப் ரீடர் அப்படின்னா மெய்ப்பு திருத்தினர். பப்ளிஷர் அப்படின்னா வெளியிடுபவர், பதிப்பாளர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது ரி ரிவைஸ்ட் எடிஷன் அப்படின்னா திருத்த பதிவு, ரீஎடிஷன் அப்படின்னா மறுபதிப்பு, ரிப்போர்ட்டர் அப்படின்னா செய்தியாளர், ரிவ்யூ அப்படின்னா மதிப்புரை. சரிங்களா? ரிவ்யூ அப்படின்னா மதிப்புரை. இப்படி தான் நீங்கள் வந்து படிக்கணும். அடுத்தது அவங்க கேட்ட ஃபைல்ஸு அதெல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டாக்குமெண்டரி அப்படின்னா ஆவணப்படம், டப்பிங்னா மொழி மாற்றம், எடிட்டிங்னா படத்தொகுப்பு, எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட் அப்படின்னா மீச்செய்மை காட்சி, ஃபோக்கஸ் அப்படின்னா குவியம், ஃப்ரேம்னா சட்டகம், கிராஃபிக்ஸ்னா என்ன வரைகலை, இமேஜ் மேனிப்புலேஷன் அப்படின்னா உருவ இயக்கம், இமேஜ் அப்படின்னா உருவம், லென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி, ஸ்டூடியோ பாருங்க அரங்கு, ஸ்டாண்ட்னா கோல் தாங்கி, ஸ்கிரிப்ட் அப்படின்னா எழுத்துப்படி, ஸ்டோரி போர்ட் படக்கதை. ஓகேவா? இந்த மாதிரி நிறைய வந்து வரும். நீங்கள் தான் வந்து என்ன பண்ணணும், பார்த்து வச்சுக்கணும். அடுத்தது இங்கே கூட பாருங்க, அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னா விளம்பரம், அனலாக் அப்படின்னா மின்னியல், ஆங்கர்னா தொகுப்பாளர், ஆண்டனா ஒலி வாங்கி, ஆடியோ இன்ஜினியர் ஒலி அமைப்பாளர், ஆடியோ வேவ் அப்படின்னா ஒலியலை, ஆடியோ ஜோன் ஒளிமயம், பேண்ட்வித் அலைத்தொகுப்பு, பைனரல் இருச்செவி கேள்வி, பிளாக் ஸ்பாட் அப்படின்னா வலைப்பூ, ப்ராட்காஸ்ட் ஒளிபரப்பு, சேனல் அலைவரிசை, லவுட் ஸ்பீக்கர் ஒளிபரப்பு, லோ ஃப்ரீக்வன்சி குறைந்த அதிர்வெண். இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து இருக்குது, நிறைய இருக்குது இதில்.
நிறைய படிக்கணும். அப்படி படிக்க முடியலன்னா அந்த previous year questions two fifty to three hundred something இருக்கும். அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நோட்டில் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைனா ஜெராக்ஸ் போட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? என்னால் இவ்வளவும் படிக்க முடியல அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக அஞ்சு கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இந்த அஞ்சு கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தா தான் இந்த அஞ்சு மார்க் வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். சரியா? இந்த வீடியோவில் அப்படின்னா இரநூத்தி இருபது கொஷின்ஸு. இதில் நம்ம ஃபஸ்ட்டு Part-2 வந்து பார்க்கலாம். ஒரு பாதி கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். நமக்கு டூ டுவெண்ட்டி கொஷின்ஸில் ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தான் கேட்டிருக்காங்க. இப்போ கம்யூனிசம் அப்படின்னா என்ன? பொது உடைமை. கம்யூனிசம்னா என்ன? பொது உடைமை. சரிங்களா? அடுத்தது காஸ்மிக் ரேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்வெளி கதிர்கள். காஸ்மிக் ரேஸ்னா தமிழ்ல என்ன அப்படின்னா விண்வெளி கதிர்கள். நெக்ஸ்ட்டு லிட்ரேச்சர் அப்படின்னு என்ன சொல்லுவோம்னா இலக்கியத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? லிட்ரேச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு வாட்ஸ்அப்னா என்ன சொல்லுவோம்? வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். வாட்ஸ்அப் இல்லை அப்படின்னா புலனம். டச் ஸ்க்ரீன் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? தொடுதிரை. தட்டு டச் ஸ்க்ரீன் நம்ம என்ன சொல்லுவோம்? தொடுதிரை. அடுத்தது ஆப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பை நம்ம என்ன சொல்லுவோம்? செயலி. ஓகேவா? ஆப் அப்படின்னா செயலி. வாட்ஸ்அப்பை நம்ம என்ன சொன்னோம்? வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம் சொன்னோம். டச் ஸ்க்ரீனா தொடுதிரைன்னு சொன்னோம். ஆப் அப்படின்னா செயலி. ஓகேவா? நெக்ஸ்ட் கிராஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைவினை பொருட்கள். கைவினை பொருட்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கிராஃப்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாலண்டியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னார்வலர். சரிங்களா? வாலண்டியர் அப்படின்னா என்ன வரும்? தன் ஆர்வலர். இதில் தப்பு எப்படின்னு கண்டுபிடிக்கலாமா? சோசியல் ரிஃபார்மர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோசியல் ரிஃபார்ம்னா சமூக சீர்திருத்தவாதின்னு வரும். சோசியல் ரிஃபார்மர்னா என்ன? சமூக சீர்திருத்தவாதி. சரியா? நெக்ஸ்ட்டு சென்டென்ஸ் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஒரு வாக்கியத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டென்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. நெக்ஸ்ட் மிஸ்ஸல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் என்ன? ஏவுகணை. மிஸ்ஸல் அப்படின்னா அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா ஏவுகணைன்னு சொல்லி படிச்சிருக்கோம். அப்போ இதில் கரெக்டாக எது இருக்குது அப்படின்னா இந்த வாலண்டியர் இது மட்டும் தான் வந்து நமக்கு கரெக்டாக வந்து இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அடுத்தது பாருங்க, தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தவறான இணைன்னு சொல்லி கண்டுபிடிப்போமா? செவ்விலக்கியம் அப்படின்னா கிளாசிக் லிட்ரேச்சர், காப்பி இலக்கியம்னா எபிக் லிட்ரேச்சர் கரெக்டு. பக்தினா டிவோஷனல் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவோம். நவீனம் அப்படின்னா ஃப்ளோக் லிட்ரேச்சர்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. ஃப்ளோக்னா என்ன ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஃப்ளோக் அப்படின்னா நாட்டுப்புறம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். அதுவே லிட்ரேச்சர் அப்படின்னா என்ன? இலக்கியம். அப்போ ஃப்ளோக்னா நாட்டுப்புற இலக்கியம், அதுக்கு சரியான தமிழ் வேர்டு. அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? தவறானதாக கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்து தப்பு, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாமா? நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, பார்க்கலாமா? வன பாதுகாவலர் அப்படின்னா வில்ட் அனிமல்ஸ். பாருங்க, வில்ட் அனிமல்ஸ்னா என்ன அப்படின்னா காட்டு விலங்குகள் தான் சொல்லுவோம். அப்போ வன பாதுகாவலர்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. அடுத்தது ஜங்கிள்னா நம்ம என்ன சொல்லுவோம்? காடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஜங்கிள்னா என்ன சொல்லுவோம்? காடு. அப்போ இதுவுமே செகண்டுமே தப்பு. இஸ்லாந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவோம்? தீவு. தீவு கூட தான் நம்ம ஐஸ்லாந்து அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுவுமே தப்பு. அப்புறம் லாஸ்ட்டாக பாருங்க, ஃபாரஸ்ட்ரி அப்படின்னா வனவியல். ஃபாரஸ்ட்ரின்னு என்ன? வனவியல். இது மட்டும்தான் நமக்கு லாஸ்ட் ஆப்ஷன் மட்டும்தான் நமக்கு ரைட்டு. அப்போ வில்ட் அனிமல்ஸ்னா காட்டு விலங்குகள் சொல்லுவாங்க. ஜங்கிள்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜங்கிள் அப்படின்னா காடு, இஸ்லாந்து அப்படின்னா தீவு. தப்பாக இருக்கிறத மட்டும் பார்க்கக்கூடாது, அதுக்கான மீனிங் என்னன்னு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். காலிங் பெல் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம் தமிழ் அப்படின்னா அழைப்பு மணி. சரிங்களா? அழைப்பு மணி. அடுத்தது இங்கே பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான். ஸ்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோம்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஸ்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புயல்னு சொல்லி பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் சீ பிரீஸ், சீனா சுழல்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. சீனா என்ன? கடல். ஓகேவா? அப்போ கடல் காற்றுன்னு வரும். டெம்பஸ்ட் அப்படின்னா சூறாவளின்னு கொடுத்துருக்காங்க. சூறாவளி அப்படின்னா டேரனடோ அப்படின்னு சொல்லி வரதா சூறாவளி. அப்போ டெம்பஸ்ட்னா ஏன்னா டெம்போவில் போகும்போது பெருசாக காற்று அடிக்குது அப்படின்னு சொல்லி போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். அப்போ டெம்பஸ்ட்னா என்னது? பெருங்காற்று அப்படின்னு சொல்லி வரும். லேண்ட் ப்ரீஸ், லேண்ட்னா நிலம், அப்போ நிலக்காற்று. அப்போ எல்லாமே எப்படி நம்ம தப்பு கண்டுபிடிக்கணும்? இப்படி தான். ஸ்டோம்னா புயல், சீ ப்ரீஸ்னா என்னது? கடல் காற்று, டெம்பஸ்ட் அப்படின்னா பெருங்காற்று, லேண்ட் ப்ரீஸ் அப்படின்னா நிலக்காற்று. சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சரியான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ட்ரஸ்ட்டுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரஸ்ட் என்ன சொல்லுவாங்க? அதாவது ஒரு தொண்டு நிறுவனத்தை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ ஃபர்ஸ்ட் வந்து தப்பு. வாலண்டியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர், இது ரைட்டு, இது தப்பு. அடுத்தது சோசியல் ஒர்க்கர்னா என்ன? சமூக சேவகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இதுவுமே தப்பு. ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ் அப்படின்னா சாரண சாரணியர் இயக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாரண சாரணியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நமக்கு இதுவுமே தப்பு. சரிங்களா? அப்போ நம்ம ஒன்று படிக்கும்போது நீங்கள் தமிழில் இது வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா சிக்ஸ்த்தில் சிக்ஸ்த்தில் நியூ புக்கில் வந்து உங்களுக்கு இயல் எட்டில் வந்து கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அப்படியே அந்த அந்த இயல் எட்டில் ஒரு அறக்கட்டளைன்னா என்ன? ட்ரஸ்ட்டு. தன்னார்வலர்னா வாலண்டியரு. அதுக்கப்புறம் இளம் செஞ்சிலுவை சங்கம்னா ஜூனியர் ரெட் கிராஸு. சாரண சாரணியர் அப்படின்னா ஸ்கவுட் அண்ட் கைடு. சமூக சேவகர்னா சோசியல் ஒர்க்கர். சரிங்களா? அப்படியே எடுத்து நாளை கொடுத்துட்டு இதில் எது ரைட் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கொடுத்துட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது மீடியா அப்படின்னா என்ன சொல்லுவோம் பாருங்க. மீடியானா என்ன சொல்லுவோம் பாருங்க. பொருத்தமானதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போ மீடியானா என்ன? ஊடகம் தான். ஓகேவா? அடுத்தது ஜேர்னலிசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேர்னலிசம்னா என்ன சொல்லுவோம்? இதழியல். ஜேர்னலிசம் இப்போ நம்ம சொல்லும் போது கூட நம் நம்ம பார்த்தோம். ஜேர்னலிசம்னா என்ன? இதழியல். ஓகேங்களா? ஜேர்னலிசம் ஜேர்னலிசமே நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் டீப்பாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு இது டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். அடுத்தது டெபிட் கார்டு. டெபிட் கார்டுனா என்ன? பற்றட்டை. டெபிட் கார்டுனா நம்ம என்ன சொல்லுவோம்? பற்றட்டை. அடுத்து பாருங்க, இ காமர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னணு வணிகம். இ காமர்ஸ் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? மின்னணு வணிகம். அடுத்தது பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. இன்டலெக்சுவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவாளர். இன்டலெக்சுவல் அப்படின்னா அறிவாளர். சரிங்களா? இந்த சிம்பாலிசம், எம்பிளன், அதுக்கப்புறம் திசிஸ், இதெல்லாமே எனக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான் கேட்குறாங்க. புஸ்தகம், புக்கை தமிழ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல தரணும், சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. டூ லுக்கப் அப்படின்னா எட்டி பார்த்து. சரிங்களா? டூ லுக்கப் அப்படின்னா எட்டி பார்த்து. லியூட் மியூசிக் அப்படின்னா மியூசிக் நெருட்டுருன்னு கொடுத்துருக்காங்க, தப்பு.
ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தான் இதில் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ பேலட்னா என்னன்னு சொல்லி நமக்கு தெரியணும். பேலட்னா என்னப்பா? பேலட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பந்து வீச பந்து வீசுறதை என்ன சொல்லுவாங்க? பேலட் சொல்லி சொல்லுவாங்க. கரேஜ் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? தைரியத்தை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கரேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இதுவும் தப்பு, இதுவும் தப்பு. அடுத்து துணிவுனா நம்ம என்ன சொல்லுவோம்? தைரியம். சரிங்களா? யூனிட்டின்னு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்ம என்னத்தை சொல்லுவோம்? ஒற்றுமையை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? யூனிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அப்போ பேலட்னா ஏதாவது ஒன்று தூக்கி போடுறது. சரிங்களா? அடுத்தது கரேஜ் அப்படின்னா தைரியம், துணி சாரி யூனிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூனிட்டின்னு என்ன? ஒற்றுமையாக இருக்கிறது. ஓகேவா? அப்போ இது மூணுமே வந்து நமக்கு தப்பாக கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு கரெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் அப்படின்னா எலக்யூஷன். பேச்சாற்றல்னா என்ன? எலக்யூஷன். இங்கே ஒன்று படிக்காம விட்டுட்டோம். டெபிட் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்றட்டை. டெபிட் கார்டுனா என்ன சொல்லுவாங்க? பற்றட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? டெபிட் கார்டுக்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பற்றட்டை. இதுவும் நான் சொல்லலை பாருங்க. டூ லுக்கப் அப்படின்னா எட்டி பார்த்து, ரைட்டு தான். சேம்பர் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? சேம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறை அப்படின்னு சொல்லி படிச்சிருப்பீங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேம்பர் அப்படின்னா அறை. ரூட் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? மனப்பாடம் பண்ணுறதை நம்ம என்ன சொல்லுவோம்? ரூட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட் லூயட் மியூசிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லூயட் மியூசிக்னா வீணையோட இசை. சரிங்களா? வீணை இசை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? லூயட் மியூசிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இது மூணு தப்பு. நமக்கு டூ லுக்கப் மட்டும்தான் ரைட்டு. ஓகேவா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் இதுவுமே பார்த்தாச்சு. அடுத்தது பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தான் கேட்டிருக்காங்க. பேங்க் அப்படின்னா வங்கி தெரியும். டிஜிட்டல் அப்படின்னா பண பரிவர்த்தனை பண்ணுறது, நம்ம ஃபோன்பே ஜிபே பண்ணுறோம்ல அது. அப்போ இதுவும் தப்பு. செக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் அட்டைன்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் தப்பு. செக்னா என்ன படிச்சிருக்கோம்? காசோலைன்னு சொல்லி படிச்சிருக்கோம். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள், அது இங்கே வந்து தப்பு கொடுத்துருக்காங்க, சாரி தப்பாக சொல்லியிருக்காங்க, குறிப்பேடுன்னு சொல்லிட்டு. அப்போ இதுவுமே தப்பு. சரிங்களா? ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நேச்சுரலாகவே படிச்சுட்டு போடுங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், நிறைய தமிழ் சொற்கள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் போடுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? முகக்கவசம். அடுத்தது ஃபேக்ஸ்னா என்ன? தொலைநகல் இயந்திரம். ஃபேக்ஸை நம்ம என்ன பண்ணுவோம்? தொலைநகல் எந்திரம் வந்து சொல்லுவோம். பிறமொழி சொல்லுக்கு என்னென்ன தமிழ் சொல் வந்து பாருங்க. வெதர் அப்படின்னா என்ன சொல்லுவோம் தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானிலை. வெதருக்கு தமிழ் என்ன? வானிலை. அடுத்தது சரியான இணையை வந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? டிமாண்ட் டிராஃப்ட்னா என்னன்னு சொல்லுங்க. ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். காசோலைனா வந்து செக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காசோலைனா செக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுவுமே தப்பு. ஓகேவா? கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள், இதுவுமே தப்பு. சரிங்களா? கரன்சி நோட் அப்படின்னா பணத்தாள், அப்போ இதுவும் தப்பு. இந்த பணத்தாள்னா தான் கரன்சி நோட்டு, அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. அப்போ மூணுமே தப்பு. படித்து பார்த்தாலே நம்ம ஈஸியாக இதில் வந்து ஆன்சர் போட்டுடலாம். அடுத்தது பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கொஸ்டினை நல்லா படிங்க. பொருத்தமானது கேட்டிருக்காங்களா பொருத்தம் இல்லாத கேட்டிருக்காங்களான்னு சொல்லி கேட்டு தான் நம்ம வந்து ஆன்சர் ஆப்ஷன் பண்ணணும். அடுத்தது பாருங்க, இன்ஃபார்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? தகவலாளரை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? இன்ஃபார் ஒரு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? தகவலாளர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அடுத்தது செக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசோலை. செக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசோலை. வாட்ஸ்அப், இதோட மூணு டைம் இந்த கேள்வி வந்து ரிப்பீட்டடாக கேட்டாங்க. வாட்ஸ்அப் அப்படின்னா என்னப்பா வரும்? புலனம். வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம். அடுத்தது டிஜிட்டல் ரிவால்யூஷன் அப்படின்னா மின்னணு புரட்சி. மின்னணு புரட்சி தான் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா டிஜிட்டல் ரிவால்யூஷன். டிஜிட்டல் ரிவால்யூஷன் என்ன? மின்னணு புரட்சி. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு பொருந்தாத தமிழ் சொல் வந்து கேட்குறாங்க. ஒளியல் அப்படின்னா ஃபோனாலஜி ரைட்டு. சரிங்களா? ஒலியியல் அப்படின்னா ஃபோனாலஜி ரைட்டு. எழுத்திலக்கணம் அப்படின்னா ஆர்த்தோகிராஃபி, மொழியியல் அப்படின்னா லிங்குஸ்டிக்ஸ். அப்போ இதழியல் எந்த வந்து என்ன வரும்? இதழியல் நம்ம படித்தோம்ல, ஜேர்னலிசம் அப்படின்னு நம்ம என்ன படித்தோம்? இதழியல் அப்படின்னு சொல்லி படித்தோம். ஜேர்னலிசம்னா என்ன? இதழியல்னு படித்தோமா? அப்போ இது தப்பு. அப்போ இதழியல்னா என்ன வரும்? ஜேர்னலிசம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாத தமிழ் சொல் தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்தில் நியூ புக்கில் வந்து செவன்த் நியூ புக்கில் ஃபஸ்ட் இயர்லேயே வந்து இது கொடுத்துருப்பாங்க. மரபுனா ட்ரெடிஷனு, மொழியல்னா லிங்குஸ்டிக்ஸு, ஒலியியல் அப்படின்னா ஃபோனாலஜி, அதுக்கப்புறம் இதழியல்னா ஜேர்னலிசம், ஊடகம்னா மீடியா, பொம்மலாட்டம்னா பப்பட்டி, எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி, உரையாடல்னா டைலாக்னு சொல்லிட்டு ஒரு எட்டு கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு நாலு எடுத்து போட்டு கொடுத்து நமக்கு சொல்லிட்டாங்க. அடுத்தது சென்டென்ஸ்னா நம்ம சொல்லுவோம் வாக்கியம், இல்லைனா ஒரு சொற்றொடரை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? சென்டென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஓகே. ஈக்குவாலிட்டினாலே நமக்கு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். சமமாக பார்க்குறத நம்ம என்ன சொல்லுவோம்? ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, டெபிட் கார்டு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல கண்டறிஞ்சு பொருந்தாத தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. டெபிட் கார்டுனா பற்றட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் வாங்குறது, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம். அப்போ இ காம்ஸ் இ காம்ஸ்னா என்ன? மின்னணு மையம் கொடுத்துருக்காங்க. இ காம்ஸ்னா என்னன்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அடுத்தது டிஜிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னணு மின்னணு மையத்தை தான் என்ன சொல்கிறாங்க? டிஜிட்டல். ஓகேவா? மின்னணு மையத்தை தான் டிஜிட்டல். அப்போ மின்னணு மையம்னா என்ன? டிஜிட்டல். சரிங்களா? அப்போ இ காம்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கிரெடிட் கார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, கடன் அட்டை. கிரெடிட் கார்டை நம்ம என்ன சொல்லுவோம்? கடன் வாங்குறதுக்கு கிரெடிட் கார்டு அப்படின்னுவோம். அடுத்தது சினிமாவை தமிழ் என்ன சொல்லுவோம் அப்படின்னா திரைப்படம். சினிமாவை தமிழில் திரைப்படம். டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னது? உருமாற்றுறது. இன்ஜினியரிங்காக இருந்தால் டிரான்ஸ்ஃபார்மர் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அது மாதிரி டிரான்ஸ்ஃபார்ம், இது வந்து டிரான்ஸ்ஃபார்மு. டிரான்ஸ்ஃபார்ம் அப்படின்னா என்னது? உருமாற்றுறது. அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கிராப் அப்படின்னா என்ன? செதுக்கிறத தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கிராப். கிராப்னா என்னப்பா? செதுக்கிறது. சரிங்களா? கிராப்னா செதுக்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க, நாட்டிக்கல் மைல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் மைல். ஏவுகணைன்னு என்னன்னு பார்த்தோம்? விஷில் மிசில் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா? ஏவுகணைன்னு என்ன பார்த்தோம்? மிசில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, டிவி அப்படின்னா தமிழ் என்ன? தொலைக்காட்சி. டிவினா தொலைக்காட்சி. ஜங்கிள், ஜங்கிள்னா நான் சொன்னேன் இல்லையா? ஜங்கிள்னா என்னப்பா சொன்னேன்? காடுன்னு சொல்லி சொன்னேன்னா பார்த்தீங்களா? ஜங்கிள் வந்து சொல்லிட்டாங்க இங்கே. ஜங்கிள் அப்படின்னா காடு. அடுத்தது பாருங்க, சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கிரெடிட் கார்டு அப்படின்னு என்ன சொன்னோம்? சரியான த தமிழ் சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. டிஜிட்டல் அப்படின்னா பண பரிவர்த்தனை, மின்னணு வணிகம் கொடுத்துருக்காங்க. டெபிட் கார்டு அப்படின்னா என்னது? டெபிட் கார்டுனா இதுவும் தப்பு. ஆன்லைன் ஷாப்பிங்னா பற்றுட்டைன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தப்பு. கிரெடிட் கார்டு மட்டும் தான் நம்ம வந்து கடன் வாங்குறது. சரிங்களா? இது பாருங்க, அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்து கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல்னா மின்னணு வணிகம் கொடுத்துருக்காங்க, தப்பு. என்னது? பண பரிவர்த்தனை பண்ணுறது. டெபிட் கார்டுனா என்னது? பற்றட்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆன்லைன் ஷாப்பிங் தான் இணையதள வணிகம். அப்படியே ஆப்ஷனை மாற்றி மாற்றி கொடுத்து நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அடுத்தது கைட்லைன்ஸ் அப்படின்னா பின்பற்றத்தக்க வழிமுறைகள். இந்த இந்த கைட்லைன்ஸ்லாம் நீங்கள் வந்து இந்த வழிமுறைகளை பின்பற்றணும், உனக்கு ஒரு கைட்லைன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான். அடுத்தது சாலியன் சாயில் அப்படின்னு என்ன சொல்லுவாங்க? சாலியன் சாயில்னா தமிழ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலர் நிலத்தை தான் என்ன சொல்லுவாங்க? சாலியன் சாயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, சரியான இணை. ஓகேங்களா? சரியான இணை பாருங்க, அதே தான் அந்த இதுலேயே தான் அதிகமாக வருது. கரன்சி நோட்னா என்ன? பணத்தாள், ரைட்டு.
பேங்க் அப்படின்னா செக்குனா தான் காசோலை. சரிங்களா? செக்குனா என்ன வரும்? காசோலைன்னு சொல்லி வரும். வங்கி தான் என்ன சொல்லுவோம்? பேங்க் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பற்றட்டை, இது நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். பற்றட்டை நம்ம என்ன படித்தோம்? பற்றட்டைன்னு என்னென்னு படித்தோம்? இங்கேயே நீங்கள் உங்களுக்கு தெரியும். பற்றட்டைன்னா நம்ம பார்த்தோமா? உங்களுக்கு இங்கே காட்டுற பாருங்க. டெபிட் கார்டு தான் நம்ம என்ன சொல்லுவோம்? பற்றட்டை. இங்கே மாற்றி கொடுத்துருந்தாங்க, அதே மாதிரி தான் இங்கேயும் மாற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ டெபிட் கார்டுனா பற்றட்டை. ஓகேவா? ஓகே, இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இன்ஸ்டீட் ஆஃப் அப்படின்னா பதிலாக. இன்ஸ்டீட் ஆஃப்னா என்ன வரும்? பதிலாக. செக் பார்த்தீங்கன்னா காசோலை. செக் அப்படின்னா காசோலை. இமெயில் அப்படின்னு என்ன வரும்? மின்னஞ்சல். நம்ம மெயில் பண்ணுறோம் இல்லையா, இமெயில். ஓகேவா? மின் மின்னஞ்சல். அடுத்தது சிப்ஸு. சிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லுகள். இந்த சிப்ஸ் சொல்கிறாங்க அவங்க, நீங்கள் சாப்பிட்ற சிப்ஸ்ன்னு நினச்சிக்காதீங்க. சிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்லுகளை சிப்ஸ் அப்படின்றாங்க. அடுத்தது சினிமா சினிமாட்ரோகிராஃபி அப்படின்னா ஒளிப்பதிவு. சினிமாட்ரோகிராஃபி அப்படின்னு என்ன வரும்? ஒளிப்பதிவு. அடுத்து மல்டிபிள் அப்படின்னா பன்மடங்கான. நிறைய மல் நிறைய டேபிள்ஸை மல்டிப்ளை பண்ணுங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, பன்மடங்கான. நெக்ஸ்ட் பாருங்க, இகாம்ஸ். இகாம்ஸ் என்னன்னு கேட்டிருந்தேன்னா, இகாம்ஸ்னா என்ன? மின்னணு வணிகத்தை தான் என்ன சொல்லுவாங்க? இகாம்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? மின்னணு வணிகம். எக்ஸ்கலரேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு. லிஃப்ட்டை சொல்கிறாங்களா, எக்ஸ்கலரேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு. அடுத்தது பாருங்க, நமக்கு மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. செக்னா என்ன வரும்? அப்படியே பார்த்தோன்னே சொல்லிடலாம், காசோலை. டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னணு மையம். டிஜிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாரி டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரையோலை. டிஜிட்டல் அப்படின்னா பண பரிவர்த்தனை பண்ணுறது, அப்போ மின்னணு மையம். டெபிட் கார்டு அப்படின்னா பற்றட்டை. டெபிட் கார்டுனா என்ன வரும்? பற்றட்டை. சரிங்களா? இப்போ இதே தான் அதிகமாக கேட்டிருக்காங்க. டிமாண்ட் டிராஃப்ட்னா என்ன? வரையோலை. இங்கே இருந்துச்சா? டிமாண்ட் டிராஃப்ட்னா என்ன பார்த்தோம்? வரையோலை. அதே தான் இங்கே டிமாண்ட் டிராஃப்ட்னா என்னன்னு கேட்குறாங்க, வரையோலை. அடுத்து பாருங்க, ரெடிமேட் ட்ரெஸ். ரெடிமேட் ட்ரெஸ் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆயுத ஆடை. ரெடிமேட் ட்ரெஸ்னா நமக்கு தமிழ் என்னன்னே தெரியாது நிஜமா. பாருங்க, ஆயுத ஆடை. அடுத்து காம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு. காம்பேக்ட் டிஸ்க்னா என்ன? குறுந்தகடு. நெக்ஸ்ட், கையில் மிச்சம் உள்ள தங்கக்கட்டி வெயிட் குறைவானது. இத்தொடரில் வெயிட் என்ற சொல்லின் இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடை. வெயிட்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எடை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கணசோனன் அப்படின்னா மெய்யொலி. கான்ஸ்டன்ட்டாக நம்ம வந்து உண்மையே பேசுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கா, மெய்யொலி. அடுத்தது ரேஷனல். ரேஷன் கடைக்கு போனால் பகுத்தறிவு வேணும்னு சொன்னேன். இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் ஆனால் ரிப்பீட்டட் ஆகுது இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம். ஓகேவா? டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வருதா? அடுத்தது டெபிட் கார்டு பாருங்க, கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு கரெக்டாக இருக்க இணைய மட்டும் தான் கேட்டிருக்காங்க. டெபிட் கார்டுனா பற்றட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, தப்பு. செக் அப்படின்னா காசோலை, தப்பு. இங்கே பணத்தாள்னு கொடுத்துருக்காங்க. டிமாண்ட் டிராஃப்ட்னா மின்னணு மையம், இதுவும் தப்பு. அப்போ டெபிட் கார்டுனா என்ன? பற்றட்டை. இதில் ஒரு பத்து கொஸ்டின் இதையே மாற்றி மாற்றி கேட்குறாங்க. நல்லா கன்ஃபியூஸ் ஆகாமல் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. டென்ஷன்னா நமக்கு தமிழ் என்ன வரும்? மன அழுத்தம். டென்ஷன் என்ன? மன அழுத்தம். இது பாருங்க, சும்மா இதே தான்ப்பா கேட்குறாங்க அடிக்கடி. இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக இதில் ஒரு கேள்வி வரும்னு நினைக்கிறேன். கரன்சி நோட் அப்படின்னா பணத்தால் சொல்லுவோம். செக் அப்படின்னா காசோலை, இ காம்ஸ்னா மின்னணு வணிகம், டிமாண்ட் டிராஃப்ட் அப்படின்னா வரையோலை. டிமாண்ட் டிராஃப்ட்னா என்ன? வரையோலை. சரிங்களா? இதை நல்லா நோட் பண்ணி நோட் பண்ணி படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது சப்சிடி, நேரான தமிழ் சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்கை. சப்சிடி அப்படின்னா நல்கை. அடுத்தது பாருங்க, எபிக் லிட்ரேச்சர் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்க? செவ்வியல் இலக்கியம். நேரான தமிழ் சொல் தான் கேட்குறாங்க.
எபிக் லிட்ரேச்சர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவிய இலக்கியம் இல்லைன்னா அப்படி சொல்கிறது தான் என்ன அப்படின்னா எபிக் லிட்ரேச்சர். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? செவ்விலக்கியம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ தப்பு. ஃப்ளோக்னா என்ன? நாட்டுப்புற இலக்கியம் சொல்லி பார்த்துருப்போம். இங்கே வட்டாரம்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. டிவோஷனல்னா என்ன பார்த்தோம்? பக்தி. டிவோஷனல்னா என்ன பார்த்தோம்? பக்தி இலக்கியம். அதுவுமே இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நவீன இலக்கியம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே தப்பு. ஆன்ஷியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன? பண்டைய இலக்கியம். இது மட்டும் தான் ரைட்டு. அப்போ சரியான தமிழ் சொல் என்ன? Ancient literature. நமக்கு சரியானதை மட்டும் தெரிஞ்சிருக்க கூடாது, ராங்காக இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எப்பிக்னா என்ன? காவிய இலக்கியம். ஃப்ளோக்னா என்ன? ஃப்ளோக்னா என்ன பார்த்தோம்? நாட்டுப்புறம். டிவோஷனல் அப்படின்னா பக்தி இலக்கியம். சரிங்களா? அடுத்தது ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்ல கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பேடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெற்பயிர். பேடின்னு என்ன வரும்? நெற்பயிர். சரிங்களா? பேடி அப்படின்னா நெற்பயிர். அடுத்தது கரேஜ் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? கரேஜ்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், தைரியம், துணிவை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? கரேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து பாருங்க, மெய்நிகர் உதவியாளர் நாம் கேட்பதை ப்ரௌசரில் தேடும் இத்தொடர். ப்ரௌசர் அப்படின்னு என்ன சொல்லுவோம்? நம்ம தேடுறதை என்ன சொல்லுவோம்? உலாவி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரிவால்வேஷன் அப்படின்னா புரட்சி. ரிவால்வேஷன் என்னது? புரட்சி. அடுத்தது பாருங்க, லெவல் கிராசிங் அப்படின்னா இருப்பு பாதையை கடக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? Level crossing. Level crossing என்ன? இருப்பு பாதை கடக்கிற இடம் தான் நம்ம என்ன சொல்லுவோம்? லெவல் கிராசிங் அப்படின்னு சொல்லுவோம். எலுக்யூஷன் அப்படின்னா பேச்சாற்றல். இது நான் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ரிப்பீட் ஆகுது செகண்ட் டைமா. ஜேர்னலிசம் இதழியல், இதோட அடிக்கடி ஜேர்னலிசத்தை கேட்டாங்க ஒரு நாலு டைமுக்கு மேலே. அடுத்து பாருங்க, மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி அப்படின்னா சட்டமன்ற உறுப்பினர். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு என்ன? சட்டமன்ற உறுப்பினர். அடுத்தது பட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனால். இங்கிலீஷில் பட் இருக்கு இல்லையா? பட்டுக்கு தமிழ் சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னா ஆனால் வந்து கொடுத்துருக்காங்க. பட்டுன்னு என்ன? ஆனால். ஓகேவா? ஓகே கைஸ், இப்போ நம்ம ஓரளவுக்கு உங்களுக்கு நான் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். அட்லீஸ்ட் உங்களால் ஸ்கூல் புக் படிக்க முடியலன்னா இந்த ப்ரீவியஸ் கொஷின்ஸாவது நோட்டில் ரைட் பண்ணி வச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. ஓகேவா? அடுத்தது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஒட்டுக்கா சொன்னால் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீதி கொஞ்சம் பார்த்துட்டோம் அப்படின்னா ரிமைனிங் கொஷின்ஸ் பார்த்துட்டோம்னா நமக்கு வந்து முடிஞ்சுது. Okay guys, thank you, thanks for வாட்சிங்.